கர்த்தருடைய வழிகளில் இருதயம் உற்சாகம் கொள்ளும், பயப்படாதே. 2 நாளாகமம் 17:6. கர்த்தருடைய வழிகளில் அவன் இருதயம் உற்சாகம் கொண்டது. அவன் மேடைகளையும் விக்கிரக தோப்புகளையும் யூதாவை விட்டு அகற்றினான். கர்த்தருடைய வழிகளில் இருதயம் உற்சாகம் கொள்வதுதான் ஒவ்வொருவருக்கும் முக்கியமான தேவைகளில் ஒன்றாக உள்ளது. எந்தெந்த விஷயங்களில் எல்லாமோ இருதயம் உற்சாகம் கொள்கிறது. ஆனால் கர்த்தரின் வழியை யோசித்து பார்ப்பதற்கு உற்சாகம் கொடுக்கவே மாட்டேன் என்கிறது. களியாட்டுகளில் இருதயம் உற்சாகம் கொள்கிறது. களியாட்டுகளின் மையஸ்தலமாகிய விக்கிரக தோப்புகளை உருவாக்குவதில் உற்சாகம் கொள்கிறது. கிறிஸ்தவத்தில் கூட இந்த அவல நிலையை நாம் பார்க்கிறோம். சபைக்குள் கர்த்தருடைய ஆராதனையிலும் வேத தியானத்திலும் சுவிசேஷத்திலும் உற்சாகம் கொள்வதற்கு பதிலாக சபைக்குள்ளேயே ஆட்டம் பாட்டத்தை நாம் எதிர்பார்க்கிறோம். விக்கிரக தோப்புகளை உருவாக்கி வைத்திருக்கும் சபைகளும் இருக்கத்தான் செய்கின்றன. இதனால்தான் நாம் இந்த காலகட்டத்தில் இருதயம் இல்லாதவர்களை பார்க்கிறோம். இருதயம் கர்த்தரின் வழியில் நடந்தால் மட்டுமே நாம் உண்மையான இருதயமுள்ள மனிதர்களை பார்க்க முடியும். யோசபாத் என்ற ராஜா யூதாவிற்கு ராஜாவானான். இவன் உலகத்தின் வழியை தேர்ந்தெடுக்காமல் கர்த்தருடைய வழியை தேர்ந்தெடுத்தான். உலகத்தாரை போல விக்கிரக தோப்புகளை உருவாக்கவில்லை. மக்கள் ஏற்கனவே உருவாக்கி வைத்திருந்த ஒன்றுக்கும் உதவாத விக்கிரக தோப்புகளை எல்லாம் அவன் உடைத்து அகற்றிவிட்டான். தனது தேசத்தில் அவ்வித தோப்புகளே இல்லாதவாறு பார்த்து கொண்டான். பரலோகத்தின் தேவனுக்கும் தனது ஜனத்துக்கும் உதவாத விக்கிரக தோப்புகள் எதற்கு என்று தேவ மனிதர்களால் தான் புரிந்து கொள்ள முடியும். அவற்றை தகர்த்தால் அவற்றால் ஒன்றும் செய்ய முடியாது என்று அவனுக்கு தெரியும். யூதாவிலே ஒரு மாபெரும் எழுப்புதலை உண்டாக்கினான். வானத்தையும் பூமியையும் படைத்த தேவனுக்கு ஈடாக அற்ப விக்கிரக தோப்புகளை உருவாக்குவது அவரது பிரதான கட்டளையான முதல் கற்பனைக்கே முற்றிலும் எதிரானது. இது பிசாசின் பிரதான கிரியையாக உள்ளது. இதற்கு எதிராக நிற்பதே கர்த்தரின் வழியில் இருதயத்தை உற்சாகம் கொள்ளச் செய்யும் சரியான வழியாகும். உங்கள் இருதயம் கர்த்தரின் வழியில் உற்சாகம் கொண்டிருக்கிறதா அல்லது உலகத்தின் மாயையில் உறங்கிக் கொண்டிருக்கிறதா? யோசபாத் போல கர்த்தரின் வழியில் உற்சாகம் கொள்ளுங்கள். தேசம் ஒரு பரிசுத்த பூமியாக சுத்திகரிக்கப்படும். தேசத்திலே ஆசீர்வாதம் உண்டாகும். பயப்படாதிருங்கள். ஆமென்.